இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் ஒரு காரியத்தை உங்கள் மத்தியில் பேச இருக்கிறார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பார்க்கும்போது ஏதோ ஒரு நுகத்தின் அடிமைத்தனத்தை போல நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. நுகம்னா என்னன்னா, இந்த மாட்டு வண்டி ஓட்டும் பொழுது அந்த மாட்டு கழுத்துல ஒரு கொம்பு வைப்பாங்கல்ல, அல்லது ஏறு ஓட்டும் பொழுது அந்த ஏரை தூக்கி அந்த கழுத்துல வைப்பாங்கல்ல, அதே போல தான் உங்க வாழ்க்கையில கூட ஏதோ ஒரு காரியத்தை தொடர்ந்து செய்யும்படியாக ஒரு நுகம் சாத்தான் வைத்திருக்கிறான். ஸோ அந்த நுகம் வைக்கும் பொழுதெல்லாம் உங்களால் வேறு எந்த காரியத்தையும் செய்ய முடியாதபடி உங்க வாழ்க்கை காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அந்த நுகத்திலிருந்து தான் ஆவியானவர் விடுதலையாக்க போறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏசாயா 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். இன்னைக்கு உங்களால் சாதாரணமான காரியத்தில் ஒரு ஜெயம் இல்லாத காரணம் உங்களுக்கு விரோதமாக சாத்தான் ஒரு நுகத்தை வச்சிருக்கிறான். அப்போ சாத்தானை ஜெயிக்கணும்னா உங்களுக்கு தேவை அபிஷேகம். நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஏசப்பா எனக்கு ஒரு அபிஷேகத்தை கொடுங்க சாத்தானை மேற்கொள்ள. இந்த வார்த்தையை விசுவாசத்தை நீங்கள் கேட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய சாத்தானா இருந்தாலும் கோலியாத்தா இருந்தாலும் உங்கள் மேலே அந்த அபிஷேகம் வரும்போது அவனை நிச்சயமாக மேற்கொள்ள முடியும். இந்த வார்த்தை விசுவாசிங்கள். இந்த வார்த்தை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.